Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா தர்பூசணி தாங்க. என்னடா தர்பூசணியை பற்றி நிறையா பேர் வீடியோ போட்டாங்க, இவங்க என்ன புதுசாக போட போகிறாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. இந்த பழம் வந்து எங்கள் தோட்டத்தில் ஊரில் வந்து போடுவாங்க வருஷம் வருஷம். இது ஹைப்ரிட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சின்ன சின்னதாக இருந்தால் தான் அது ஹைப்ரிட்டு, பெருசாக இருந்தால் அது நாட்டு வெரைட்டி அப்படின்னு நம்ம மக்கள் புரிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், அதுக்கு முன்னாடி இது நான் செங்காயாக பழுக்கங்காட்டியும் எடுத்துகிட்டு வந்தேன். அதை கட் பண்ணி டிஷ்யூ பேப்பரில் வச்சேன். லைட்டாக தான் ஒட்டுது. இது நல்லா பழமாக பழுத்திருந்தால் நல்லா ஃபுல்லாகவே ஒட்டுங்க. இது பாருங்கள், கட் பண்ணுனா மொத்தமாக இருக்குங்க. அதனால தான் இது வந்து ரொம்ப நாளைக்கு தாங்குங்க. இது ஒரு 20 நாளைக்கு கூட வச்சுருக்கலாங்க, அப்படியே இருக்கும். நம்ம பூசணிக்காய் அரசாணிக்காயின்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரியா இருக்கும். ஒரு 10, 15, 20 நாளைக்கு கூட இருக்கும் கெடாமல். ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த இடத்துல நான் பாருங்கள் காட்டன்ல அதெல்லாம் பஞ்சு மாதிரி ஆகி போருங்க. நம்ம எப்படி சொரக்காய் எடுத்து வெளியே வச்சுருந்தோம்னா ஒரு 4-5 நாளில் வாடி போய் கட் பண்ணிங்கன்னா உள்ளே பஞ்சு மாதிரி இருக்கிற மாதிரி இதுவும் அப்படியே பஞ்சு மாதிரி ஆகிட்டு ஃபுல்லாக போயிருங்க. அதுக்கப்புறம் பழம் வீணாக போயிடும். தோல் வந்து நல்லா மொத்தமாக இருக்குது பாருங்கள். இதுலேயும் சீட்ஸ்லாம் இருக்குதுங்க. சீட்ஸ் இல்லைன்னா அது ஹைப்ரிடு, சீட்ஸ் இருந்தால் அது ஹைப்ரிட் இல்லை, நாட்டு வெரைட்டி அப்படிங்கிறாங்க. அப்புறம் நாட்டு வெரைட்டி பழம் அப்படின்னா பெருசாக இருக்குது, அதுதான் நாட்டு வெரைட்டி, இதெல்லாம் ஹைப்ரிட்டு, அதனால் நம்ம அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு இல்லைங்க. உங்களுக்கு சின்னதாக இருந்தாலும் நாட்டு பழமாக இருந்தாலும் ரெண்டுமே எல்லாம் இப்போ ஹைப்ரிட் சீட்ஸாக மாற்றிட்டாங்க. யாருமே இப்போ அடுத்த வருஷம் நான் போட போகிறேன், நான் ஒரு 10 பழத்தை எடுத்து கட் பண்ணி அதுலேருந்து விதைகள் களை எடுத்து வச்சிக்க போகிறேன், வருஷம் வருஷம் தொடர்ந்து இப்படி தான் பண்ண போகிறேன் அப்படின்னு யாரும் போடுறது இல்லைங்க. விவசாயிகளாக இருந்தாலும் மாடி தோட்டத்தில் போடுறவங்களா இருந்தாலும் வருஷம் வருஷம் நம்ம போடணும்னா கடையில் தான் வாங்கி ஆகணுங்க. மினிமம் எனக்கு தெரிஞ்சு 5000லேருந்து 75,000 வரைக்குமே விதைகள் இருக்குதுங்க. அது வெரைட்டி பொறுத்து இருக்குதுங்க. இதுலேயே இது கரும் பச்சையாக இருக்கும் தோல், உள்ளே வந்து இது மாதிரி ரெட் கலரில் இருக்கும். இன்னொன்று மஞ்சளாக இருக்குங்க உள் பகுதி, ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே கரும் பச்சையாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெளியில் மஞ்சளாக இருக்கும், உள்ளே வந்து இது மாதிரி ரெட் கலரில் இருக்கும். வெரைட்டி நிறைய ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குதுங்க. அதுலேயே ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது. அது மாதிரிலாம் இப்போ ஹைப்ரிட்டாக மாற்றிட்டாங்க. இது வந்து ஹைப்ரிட்டு அப்படிம்பாங்க. நம்ம நாட்டு வெரைட்டியுமே ஹைப்ரிட்டாக மாறிடுச்சு. இது வந்து எல்லாம் கல்கத்தா அது மாதிரி வெளியில் தாங்க போகுது. யாரும் நம்ம இங்கே வாங்க மாட்டாங்க. இது கொஞ்சம் காஸ்ட்லி, விதைகளும் காஸ்ட்லியாக இருக்கிறதுனால அதிகம் இங்கே வாங்கி விரும்பி சாப்பிட்றதில்ல. இது ஒரு கிலோவே பார்த்திங்கன்னா 3 கிலோ வரும் ஒரு காய். அப்போ 90 ரூபா மினிமம் வச்சுக்கிட்டாவே 90 100 ரூபா ஆகும். நம்ம நாட்டு வெரைட்டி சீப்பாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. ஆனால் அதில் வந்து நாட்டு வெரைட்டியை இப்போ ஆக்கலைங்க. நாட்டு வெரைட்டிலாம் ஹைப்ரிட்டாக ஆக்கிட்டாங்க விதைகளே. அதே மாதிரி தான் நம்ம எல்லா காய்கறிகளுமே கத்திரிக்காய், தக்காளி, வெண்டைக்கான்னு நாட்டு தக்காளியே இப்போ ஹைப்ரிட்டாக மாற்றிட்டாங்க. பார்த்தீங்கன்னா நாட்டு தக்காளி மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் வந்து ஒரிஜினல் நாட்டு தக்காளியே இருக்காதுங்க. அது மாதிரி பண்ணுறாங்க. அதுக்கு தான் சரி உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். நான் ஒரு மார்க்கெட்டுக்கு போனேன். அப்போ ஒருத்தங்க வந்து இந்த காயும் இருந்துச்சு, சின்ன தர்பூசணியும் நாட்டு வெரைட்டி அந்த வெள்ளைக்காயும் இருந்தது. எதை எடுக்கட்டும், ஐயோ இது வேண்டாம் ஹைப்ரிட்டு, இதுதான் பெருசாக இருக்குது, இதுதான் நாட்டு வெரைட்டி அப்படின்னு எடுக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியல எது நாட்டு வெரைட்டிலேயே ஹைப்ரிட்டாக மாற்றிட்டாங்க, எப்படி எதை சாப்பிட்லாம் அப்படின்னு தெரியல. சின்னதாக இருந்தால் அது ஹைப்ரிட்டு, பெருசாக இருந்தால் நாட்டு கலரில் இருந்தால் அந்த வெள்ளையாக இருந்தால் அது நாட்டு வெரைட்டி அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் உண்மையாலுமே ரெண்டுமே எல்லாமே ஹைப்ரிட்டாக இப்போ மாற்றிட்டாங்க. ஐயோ என்ன இப்படி சொல்கிறீங்க, அப்போ எதை தாங்க சாப்பிட்றது? சின்ன பழம் சாப்பிட்றதா இல்லை பெரிய நாட்டுக்காயின்னு சொல்லி விற்கிறத சாப்பிட்லாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டுமே சாப்பிட்லாங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. எல்லாமே அதே சேம் உரம் தான் கொடுக்குறாங்க. இது நம்ம நாட்டுக்கு வளர்ச்சி அடையாது, அதனால் அதுக்கு தனியாக ஸ்பெஷலாக ஒரு உரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நார்மலாக நாட்டுக்காய்க்கு என்ன அது எந்த வெரைட்டியாக இருந்தாலும் அதுக்கு கொடுக்கக்கூடிய உரம் தான் இதுக்கும் கொடுக்குறாங்க. இந்த சின்ன காய்க்கு கொடுக்குற உரம் தான் பெரிய காய்க்கும் கொடுக்குறாங்க. அதனால் அதில் எதுவுமே மாற்றம் இல்லை. இது வந்து 60 நாள் 90 வச்சதுலேருந்து 90 நாளுக்குள்ளே அறுவடை ஆகிறதுனால அந்த அளவுக்கு எஃபர்ட்டு போடுவாங்க. உரம் கெமிக்கல் போட தான் செய்கிறாங்க. இல்லை ஆர்கானிக்கானலாம் வச்சான் அப்படின்னா காய் வராதுங்க. அந்த அளவுக்கு இந்த 3.5 கிலோ 4 கிலோ இந்த சின்ன காய் வரும், அதிகம் போகாது. பெரிய காய் 10 கிலோ 5 கிலோ கூட இருக்குது, 8 கிலோ 7 கிலோ அப்படின்னு சைஸுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அவங்களுடைய மண் வளம் தண்ணி கொடுக்குறத பொறுத்து அது மாதிரி வரும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த வெயில் காலத்தில் தாராளமாக சாப்பிட்லாங்க. அதுக்கப்புறம் இதில் ஊசி குத்துறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே பொய்யுங்க. அதெல்லாம் சுத்தமாகவே இல்லை. அதை கையில் இப்படி தூக்கி கை தவறி விழுந்தாவே விரசல் விட்டுரும். அப்படி விரசல் விட்டாவே அந்த பழம் வச்சிங்கன்னா உடனே தண்ணி வந்துடும். ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அந்த இடத்துலையே போய் நிற்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு வாசம் வந்துடும். அதனால் ஊசி போடுறாங்க, அதில் சர்க்கரை கலக்கிறாங்க அப்படின்லாம் இல்லை. நீங்கள் பழுத்து செங்காயாக கட் பண்ணி கொண்டாந்து வீட்டில் வச்சுருந்து தட்டி பார்த்தீங்கன்னா டம்மு டம்முன்னு சத்தம் கேட்கும். அப்போ நல்லா பழுத்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா பழுத்தாவே சுவை கொஞ்சம் டேஸ்ட் கூடுங்க. செங்காயாக இருந்தால் காய் டேஸ்ட்டே இருக்காது. சுவையாக இருந்தால் கலரும் கூடும், டேஸ்ட்டு அது சர்க்கரையுடைய அந்த ஸ்வீட்டும் நல்லா கூடும், அதிகமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக தாராளமாக இதை வாங்கி சாப்பிட்லாம். எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தங்க அவங்க வாங்கிட்டு வந்து கட் பண்ணி பாப்பாவுக்கு கொடுத்தா அவங்க பொண்ணுக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு தொட்டு பார்த்து, அம்மா இங்கே பாரு கலர் வருது, இது கலர் வருது, இது எனக்கு வேண்டாம், ஆன்ட்டி கொண்டாந்த பழம் தான் நான் சாப்பிடுவேன், எனக்கு இது வேணவே வேணான்னு கடைசி வரைக்கும் சாப்பிடவே இல்லைங்க.
ஆன்ட்டி கொண்டாந்தால் தான் ஊசி போடாமல் கொண்டாடுவாங்க, நான் அதை சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதுக்கு இப்போ தான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு இப்படி சொல்லுதுன்னா எந்த அளவுக்கு நம்ம சமூகத்தில் நம்ம மக்களிடையே பரவி இருக்குதுன்னு பாருங்கள். அதுவும் நம்ம பெரியவங்களுக்கு தெரியுது, ஆனால் குழந்தைகள் எப்போ பார்த்தாலும் செல்லை நோண்டிக்கிட்டே இருக்கிறதுனால என்ன நம்ம நியூஸ் போட்டாலும் யூடியூப்பில் போட்டாலும் பார்த்துக்கிட்டு இப்படி பண்ணுறாங்க. குழந்தையுடைய மனசு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் வருத்தத்தோடு சொல்கிறேங்க. அதனால் படிச்சவங்க எல்லாரும் அறிவாளியும் இல்லை, படிக்காதவங்க யாரும் முட்டாளும் இல்லைங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக என்ன ஏது அப்படின்னு அது தெரிஞ்சால் அது தெரிஞ்சதை பற்றி மட்டும் போடுங்க. தேவையில்லாத போட்டு மக்களிடையே ஒரு பீதியை கிளப்பி விட்டு வியாபாரமும் போய் விவசாயிகள் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு ஒவ்வொருத்தரும் விவசாயிகளாக இருந்து அதை உணர்ந்து இருக்கிறவங்களுக்கு தாங்க தெரியும். சும்மா போகிறோம், கையை கொடுத்துட்டு காசை கொடுத்துட்டு மார்க்கெட்டில் காய் வாங்குறோம், அவங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க. இதனுடைய உழைப்பு எவ்வளோ போட்டிருக்கிறாங்க, அதுவும் இப்போ 3 மாதம் அறுவடைனா அதுக்குள்ளே எவ்வளோ வேலை செய்யணும் அப்படின்னு பல வீடியோவிலையும் போட்டிருக்காங்கங்க. அது எனக்கும் தெரியும், நானும் கண்கூடாக எங்கள் தோட்டத்தில் போட்டிருக்காங்க, நானும் பார்த்துருக்குறேன். இப்போ விலை இல்லாமல் அசலுக்கே வரலிங்க, அந்த அளவுக்கு ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் தாராளமாக இதை சாப்பிட்லாங்க. கெமிக்கலு அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. எல்லா வெரைட்டியுமே எல்லா கலருமே நாங்களும் உள்ள மஞ்சளாக இருக்கும், வெளியில் அந்த கரும்பச்சலாக இருக்கிறதும் போட்டிருந்தோம். அது இதை விட நல்லா கொஞ்சம் சுவையாகவும் இருந்துச்சு. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் எல்லா வகையான தர்பூசணியும் வாங்கி சாப்பிட்லாங்க தாராளமாக. நீங்கள் ஜூஸ் குடிக்கிறதுக்கு பதில் இதை வந்து வாங்கி சாப்பிட்லாம். Okay, bye, thank you.